ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to my channel. கொஞ்ச நாளாகவே வீடியோஸ் போடுறதே குறைஞ்சி போயிடுச்சு, ஒரே மந்தமாயிடுச்சு. என்னடா கண்டென்ட் இல்லையே அப்படின்னு சொல்லி கண்டென்ட் இல்லாததே கண்டென்ட் ஆக்குறதுக்குன்னு ஒரு பிளான் பண்ணி இனி தொடர்ந்து உங்களுக்காக நிறைய வீடியோஸ் கொண்டு வரணும்னு பிளான் ஒன்று வச்சுருக்கேன். இந்த ஒரு வீடியோ போட 1.5 மாதம் ஆயிடுச்சு. சாரி, இதில் ஷார்ட் போட்டு இவ்வளோ நாள் நான் உங்களுக்கு குயிக்காக வீடியோ தாரேன் அப்படின்லாம் சொல்லியிருந்தேன். I am really very very sorry. ஆனால் நாங்கள் தமிழ் புத்தாண்டுக்கு செம்ம ஃபன்னாக ஃபெமிலியோட போன இடம் எல்லாமே போட்டிருக்கிறோம். நாங்கள் nuwarelyaக்கு Boburuella அப்படின்ற வாட்டர் ஃபால் பார்க்குறதுக்கு தான் ஃபர்ஸ்ட் பிளான் பண்ணியிருந்தோம். ஆனால் ரூட் மாறி போனதால் சீதா எலிய கோயிலுக்கு போயிருந்தோம். அப்படியே நுவரெலியா பார்க்குக்கு போயிட்டு ஃபைனலாக தான் Boburuella water fall போனோம். ஆனால் நாங்கள் போன டைமுக்கு அங்கே செம்ம மழை வந்து அந்த எட்டாத கனி அந்த மாதிரி ஆயிடுச்சு. கிட்ட போயிட்டு உச்சி போயிட முடியல. It's okay, பரவாயில்ல. செம்ம மழை வந்துடுச்சு. நாங்கள் அவ்வளோ கிட்ட போயிட்டு ஐயோ போக முடியல அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தோம். ஆனால் இந்த வருஷம் எங்களுக்கு செம்ம ஃபன்னாகவும் ஒரு நல்ல வைபோடையுமே ஸ்டார்ட் ஆகிருக்கு அப்படின்னு தான் நினைக்கிறேன். எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் எங்களோட ஆல் டே செம்ம ஃபன்னாக நாங்கள் இருந்துட்டு வந்தோம். அது மட்டும் இல்லாமல் சீதா எலிய கோயிலில் வந்து நாங்கள் போகும்போது முடியெல்லாம் கட்டிட்டு தான் போகணும் அப்படின்லாம் சொன்னாங்க. அப்போ நீங்களும் அந்த பக்கம் போனீங்கன்னா லூஸ் ஹேர் விட்டுட்டு போயிடாங்க. லூஸ் ஹேர் விட்டுட்டு போனீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு பன்னாவது போட்டுக்குங்க. என்ட்ரன்ஸ்க்கு பிறகு உள்ளுக்கெல்லாமே கேமராலாம் not allowed. என்ட்ரன்ஸில் இருந்து கொஞ்சம் அந்த ஸ்டெப்ஸ் இறங்குற வரைக்குமே நம்ம வீடியோஸ் எடுக்கலாம். அதுக்கு பிறகு உள்ளுக்கு எல்லாமே கற்பகிரகம் இருக்கிற இடத்துல, சுவாமி பிரதிஷ்டை பண்ணியிருக்கிற இடத்துல எல்லாம் நம்ம கேமரா யூஸ் பண்ண இயலாது. வெளியில் வந்து அந்த ஆஞ்சநேயர் கால் தடம் இருக்கிற இடமும் அதோட ஒரு ஆறு ஒன்று இருக்குது, அங்கே எல்லாமே நம்ம ஃபோன் யூஸ் பண்ணிக்கலாம். மற்றபடி உள்ளுக்கு யூஸ் பண்ண இயலாது. நான் வரும்போது அந்த ராமாயணத்தில் நம்ம கதையாக படித்த சில காட்சிகளை வந்து நம்ம படியில் இறங்குவோமே அந்த துண்டில் சுவரில் அழகாக ஓவியமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கோயிலுக்கு வெளிப்பகுதியில் ராமாயண கதையில் இருக்கக்கூடிய சில கேரக்டர்ஸ் எல்லாத்தையுமே சிலைகளாக அங்கே வச்சுருக்குறாங்க. எல்லாத்தையுமே அப்படி பார்த்துட்டு கொஞ்சம் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வீடியோஸ் எல்லாமே எடுத்துக்கிட்டு அப்படியே நம்ம Boburuella water fall பார்க்க போவோம் அப்படின்னு சொல்லி ரூட்டை மறந்துட்டு நாங்கள் இவ்வளோ தூரம் வந்திருக்கவே தேவையில்ல Boburuella water fall போகிறதுனா. ஓகே வந்துட்டோம், அப்படியே போவோம்னு திரும்பினா செம்ம வியூ. அந்த மவுண்டனும் அந்த மேகமெல்லாம் அப்படியே அந்த மவுண்டனில் இடிக்கிற மாதிரி இருக்கிற அந்த வியூவே செம்ம நல்லா இருந்துச்சு. பார்க்க வேறு லெவல். அதோட கிளைமேட்டுமே சூப்பராக இருந்துச்சு. சரி ரூட்டே விட்டுட்டோம், அப்படியே போயிட்டு நுவரெலியா பார்க்கில் கொஞ்சம் நேரம் டைமை ஸ்பெண்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அந்த பார்க்குக்குள்ளே போயிட்டு ஃபுல்லாக ஒரு Round எல்லாமே அடித்தோம். ஃபுல் ரவுண்ட் ஒன்று அடித்ததுக்கு பிறகு அங்கேயுமே நல்ல ஃபோட்டோஸ் கொஞ்சம் எடுத்தோம். போட்டிங் எல்லாமே போனோம். செம்ம ஃபன்னாகவே இருந்துச்சு. அப்படியே அங்கே ஒரு போட்டிங்கில் ஸ்ட்ராபெரி ஹோட்டல்னு சொல்லி ஒன்று இருந்துச்சு. அங்கே ஸ்ட்ராபெரியெல்லாம் வாங்கி நல்லா சாப்பிட்டு ஃபன்னாக இருந்துட்டு கடைசியாக ஒரு 12 மணி இருக்கும் அந்த பார்க்குக்குள்ளேருந்து நாங்கள் வெளியில் வந்து Boburuella water ஃபால்க்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம்.
என்னம்மா?
ඒ සෝන්නේ පැඩලින් පැඩල් බෝට්. இது 10 பேர் போகும்.
10 பேர் போகிறாங்க.
ஆமா.
10 பேர் போவேனா?
ஆமா.
போடுங்க.
මේ මෙයාට පොඩි අත්ද? අර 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 තුනක් ඕන.
நான் போடுறேன்.
කියලා දෙනවා සුපිරිය. ඒ ටික කියලා දුන්නා නැති නේ.
Excuse me.
Yeah, first steering and help.
අම්මා உட்காருங்க.
கோபி இங்கே வேணாம், அங்கிட்ட உட்கார வைங்க.
Okay.
எனக்கு பயமா இருக்கான்.
உட்காருங்க.
I see.
ஐயா அதான்.
Baby, come.
போன விழுந்துச்சு தண்ணியில.
இங்க பாருங்க.
போய் கட்டக்கூடாது, போய் கட்டக்கூடாது.
ஏன் நான் வீடியோ எடுத்திருக்கேன், நல்லா அழகா பாருங்க. ஆ? எல்லா வருஷமும் வீட்டில் உட்காந்து சோத்த தானே திம்போம்.
ஆஞ்சநேயர் கோயிலுக்கு தீபாவளிக்கு வர ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போவோம்.
எங்க மாமா வரணுமே. போவாங்க. ஆ? நான் கேட்டேன், எனக்கு கால் தரீங்களா? சரியா வைக்கிறேன்.
பேய் வீடு மாதிரியே இருக்கு.
கிரிஜா
கழுவி இருப்பாங்களா?
வலையை தான் பேக் பண்ணியிருக்காங்க.
தண்ணி கூடுனா அந்த ஜன்னல் திறந்துருக்காங்க. விரதம் முடிக்கிறோம் அப்பதான்.
nuwarelya டவுன்லேருந்து வரும்போது இடையிலே ஹக்கலை பார்க்கிருக்கு. நாங்கள் காலையில் இதை பாஸ் பண்ணி தான் போனோம். nuwarelya போனவங்களுக்கு தெரியும் இல்லையா? அகல பாக்குக்குள்ளே போனால் எப்படியுமே இன்னும் லேட் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு எப்படியாவது Boburuella வாட்டர் ஃபால் பார்த்துடணும் அப்படின்றதுக்காக நாங்கள் என்ன செஞ்சோம், அகல பார்க்க ஸ்கிப் பண்ணிவிட்டு Boburuella வாட்டர் ஃபால் பார்க்குறதுக்கு ரூட்டை கண்டுபிடிச்சி வெஹிக்கிள் அதுக்குள்ளே போட்டோம். அது ஒரு பெரிய பள்ளத்தாக்கு மாதிரி சுற்றி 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 போனோம். ஏற்கனவே எல்லாரும் பசி மயக்கத்தில் உட்காந்துருந்தாங்க. எல்லாரும் பசி பசினாங்க. கடவுளே எப்படியாவது வேகமாக போயிட்டு முதல்ல சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு அந்த பள்ளத்தாக்கை கடந்து போகணும் அப்படின்னு தான் சொல்லணும்.
சும்மா ஒரு கெப் பண்ணு.
ரொம்பவுமே தலை சுற்றி போச்சு கிருகிருன்னு. ஏன்னா அப்படியே சுற்று சுற்று சுற்றுன்னு இருந்துச்சு. அங்கே Boburuella பார்க்க போனவங்களுக்கு அந்த ரூட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியும்.
இதெல்லாம் வார பஸ் தான்.
கிட்ட மழை தூறிக்கிட்டே இருந்துச்சு. இப்போ எல்லாரும் குழம்பிட்டாங்க, மழை வந்துட்டா ஏற இயலாது. ஏன்னா ஹைக்கிங் மாதிரி தான் நியாயமான தூரம். நம்ம பார்க்கிங்லேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டருக்கு மேலேயே நடக்கணும். அது ஸ்டெப்ஸ் அப்படியே கரடு முரடாக தான் ரோட்டெல்லாமே இருந்துச்சு. அதனால நடக்கணும் அப்படின்றதுனால என்ன செய்யறது, ஆனால் சாப்பிட்டு போனால் தான் எல்லாம் எல்லாருமே பசி மயக்கத்தில் இருக்காங்க, சாப்பிடாமலாம் ஏற இயலாது. என்ன மழை வந்தாலும் பரவாயில்ல, சாப்பிட்டு தான் ஏறுறது அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்துட்டோம். நமக்கு சோறு தானே முக்கியம் இல்லையா? சரி சாப்பிட்டே ஏறுவோன்ட்டு பார்க்கிங்கில் போயிட்டு வாகனத்தை பார்க் பண்ணிவிட்டு எல்லாருமே சாப்பிட்டு கட கட கடன்னு பெரிய மழை ஒன்று வந்துட முன்னுக்கு ஏறிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான், மாமா, சிஸ்டர் எல்லாருமே ஏற ஆரம்பித்தோம்.
நல்ல பிஸ்னஸ் தான். பெருநாளாவது பெருநாளாவது இவ்வளோ பேர் போக எல்லாமே வந்திருக்காங்க.
அந்த தூரத்தில் விளங்குது பார்த்தீங்களா படி, இதில் தாங்க ஃபர்ஸ்ட்டுக்கு ஏறணும். எங்களுக்கு வரும்போது தான் தெரியும் இந்த படி இல்லாமையும் ஃப்ளட்டான ஒரு மண் ரோடு ஒன்று இருக்குது, அதில் போகலான்னு சொல்லிட்டு எங்களுக்கு தெரியாது.
போக முன்னுக்கு
நாங்கள் இந்த ஸ்டெப்ஸில் தான் ஏறி போனோம். இந்த ஸ்டெப்ஸ் ஏறும்போதே எல்லாருமே களைச்சி போயிட்டோம். சாப்பிட்டதெல்லாம் செரிச்சுமே போயிடுச்சு.
வினி இல்லை, பிரச்சனை இல்லை.
ஒரு மாதிரி நாங்கள் ஏறி வந்துட்டோம்.
போகையில இப்படி இருக்காது கஷ்டம்.
எங்கடா எங்கள் பின்னுக்கு வந்தவங்களாம் காணோன்னு தெரியும்னு பார்த்தா எல்லாருமே பாதி படி ஏறி கவுந்து கிடந்தாங்க. சரி அவங்க வர்ற வரைக்கும் நாங்கள் அங்கனே நின்னோம். ஏன்னா என்ட்ரன்ஸில் டிக்கெட் எடுக்கணும், எல்லோரும் வந்ததுக்கு பிறகு டிக்கெட் எடுப்போம் அப்படின்ட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு அதுக்கு பிறகு நான், மாமா, அம்மா எல்லாருமே கொஞ்சம் முன்னுக்கு போயிட்டு டிக்கெட் எடுத்தோம்.
ஸ்ரீலங்கன்ஸ் எல்லாருக்குமே 100 ரூவா தான் டிக்கெட். ஃபாரினர்ஸ்க்கெல்லாம் கொஞ்சம் கூட. அதெல்லாம் என்னென்னு பார்க்கல. ஏறி போன டயர்ட்லையா டிக்கெட் எடுத்துகிட்டு நாங்கள் வேகமாக நடக்க ஆரம்பித்தோம். பெரிய மலை ஒன்று வந்துடும் முன்னுக்கு எப்படியாவது மேலே போயிட்டு வாட்டர் ஃபாலை பார்த்துடணும் அப்படின்றதுக்காக எல்லாருமே வேக வேகமாக நடந்தோம். என்வாயர்மெண்ட் செம்ம கூலாக சூப்பராக இருந்துச்சு. அந்த காற்றெல்லாம் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக எந்த பொல்யூஷனும் இல்லாமல் செம்ம ஃபீலுங்க. அதெல்லாம் அனுபவிக்கணும். இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் வருஷத்துக்கு ஒருக்காவது போகணும். நம்மளாம் இவ்வளோ நாள் மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு ரொம்ப கவலையாக இருந்துச்சு. வேக வேகமாக தான் போனோம். ஆனால் இந்த மழை வந்து எங்கள் ஆசை எல்லாமே நிராசையாக்கிருச்சு. நீ சொல்லி வேலையில் கண்டிப்பாக நான் இன்னொரு நாள் boburuella water fall போகணும். அப்போ உங்களுக்கு ஃபுல் vlog காட்டணும். ஓகே, எங்களுக்கு போக முடிஞ்ச அளவு போனோம் நாங்கள்.
நம்மளும் ஏறி உட்காந்து சொல்லாம என்ன செஞ்சிட்டோம்.
கவனமா கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு பாரு. அப்படியே
ஐயோ,
அத்தை வருது, இழுத்துறாங்க.
நல்ல பணம் அந்த இலையில செஞ்சிருப்பாங்க கல்லி போட்ட எத்தனை.
இந்த ஒன் வே கடந்து மட்டும்தாங்க போனோம். செம்மையாக மழை வந்துருச்சு. அப்படியே ஒரு குட்டி கடை ஒன்று இருந்துச்சு. அதுக்குள்ளே போயிட்டு மழை நின்னதுக்கு பிறகு மேலே போவோம் அப்படின்னு உட்காந்துருந்தோம். மழைனா நிற்கிற மாதிரி இல்லை. கொஞ்சம் மழை குறைஞ்சோன்னா ஓகே எப்படியாவது போய் பார்த்துடணும் அப்படின்றதுக்காக ரொம்ப வேகமாக ஏறி ஓடணும். அப்பயும் பார்க்க கிடைக்கல. இது தாங்க ஃபைனலாக நாங்கள் போன இடம். இதுலேருந்து ஒரு 10 அடி தூரம் தான் மேலே இருந்துச்சு போகிறதுக்கு. அது கூட போக கிடைக்கல. ரொம்ப ஹெவியாக மழை வந்துருச்சு. தண்ணியுமே கூட. நான் டேடா எல்லாமே போய் பார்த்துட்டு ஓகே இதுக்கு மேலே இங்கே இருந்தால் சரி வராது அப்படின்ட்டு மலையோடு என்ன செஞ்சிட்டோம், இறங்கி வந்துட்டோம். இது தாங்க மேலேருந்து நம்ம பார்த்தா ரியலான ஒரு வியூ பாயிண்ட். இது என்னோடய வீடியோ இல்லை, இன்னொருத்தர்லேருந்து சுட்ட வீடியோ தான். மேலே ஏறி போனவங்களோட தம்பி மட்டுமே மலையோட மேலே போயிட்டு வந்துட்டார். சரி நனைஞ்சிக்கிட்டே இறங்கி வந்தோமே சோளம் சாப்பிடுவோன்னு பார்த்தா பச்சை சோளம் வேகவே இல்லை. அதையும் சாப்பிட்டு அப்படியே வேனில் ஒரு குட்டி தூக்கத்தை போட்டு நாங்கள் வர்ற வழியிலே ஒரு டேம் ஒன்று இருந்துச்சு. மழைனால செம்ம தண்ணியாக இருந்துச்சு. கொஞ்சம் இறங்கி அதையுமே பார்த்துட்டு அப்படியே அன்றைய பொழுதுக்கு ஒரு டாட்டா பாய் பாய் போட்டுட்டு வீட்டுக்கு எல்லாருமே வந்துட்டோம். இன்னொரு சூப்பரான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுற வரைக்கும் டாட்டா பாய் பாய்.